தம்பி, இப்படி வெயில் அடிக்கி.
ஆமா சேர்ண்ணே, அடிக்கிற வெயிலுக்கு மண்டே கழட்டி வச்சிடலாம் போல இருக்கு.
ஐயோ வாங்க, நம்ம இதமான கூல்ட்ரிங்க்ஸ் கடைக்கு வாங்க. நம்ம செல்வம் அண்ணாச்சி இருக்காங்க, அன்போட ஆதரவோட கம்மி விலையில தராங்க. பிரேநகர் ரெண்டுல இருக்கு.
சேர்ண்ணே, அங்க ரேட்டு கம்மியா இருக்குமா?
ஆமா, ரொம்ப கம்மி தம்பி, ரொம்ப ரொம்ப கம்மி.
அப்ப வாங்க போவோம்.
ஆ.
அக்கா, சேர்ன்னு சொன்னது உண்மையா?
ஆமா, நம்ம கடையில பாதாம் மில்க், ரோஸ் மில்க், ஜிகர்தண்டா, பழரசம் எல்லாமே இருபது ரூபா தான்.
அப்படின்னு நாங்கள் வந்த கடை தான் நம்ம பிரையர் ரெண்டு செல்வன் கூல்ட்ரிங்க்ஸ். இங்கே வந்து பத்துக்கு மேலே ஜூஸ் வெரைட்டிஸ் வந்து இருக்குது. இங்கே நாங்கள் ஃபஸ்ட்டாக ரோஸ் மில்க் தான் ட்ரை பண்ணோம். இது வெறும் இருபது ரூபா தான். இருபது ரூபாய்க்கு பாலோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக தெரிகிற ரோஸ் மில்க் வந்து இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த கடையோட ஃபேமஸான ஜில் ஜில் ஜிகர்தண்டா, இதோட ரேட்டு இருபது ரூபா தான். இதில் பாதாம் பிசின்னு ஜப்ஜா விதை அப்படின்னு போட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இருபது ரூபாய்க்கு ஒர்த்தாக இருந்துச்சு. மஸ்ட்டு ட்ரை பண்ணலாம்.
இந்த செல்வன் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து நம்ம விவிடிசில இருந்து பிரையர் பதிமூணு வரை நாலு பிரான்ச் வந்து இருக்கு. அதனால கண்டிப்பா மிஸ் பண்ணிடுறாங்க. இங்க வந்து ரேட்டு கம்மியா, சீப்பா, பெஸ்டா ஜூஸ் வந்து இருக்கு. அதுவும் ஜிகர்தண்டா, பழரசம், பாதாம் எல்லாமே வெறும் இருபது ரூபா தான். அதனால நாங்க ட்ரை பண்ணிட்டோம். அதனால நீங்களும் கண்டிப்பா மிஸ் பண்ணிடுறாங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. டாடா.